நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை இணைந்து குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த தமிழர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு தஞ்சாவூரில் நடைபெற்றது. குவைத்தின் மங்காஃப் நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 7 தமிழர்கள் உட்பட 45 இந்தியர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த தீ விபத்தில் பலியான தமிழர்களுக்கு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு அன்னை இந்திரா நகர் பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மெழுகுவர்த்தி ஏந்தியும் இறந்தவர்களின் படங்களுக்கு மலர் தூவியும் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலர் பிரபு ராஜ்குமார், மேலாளர் ஞானசுந்தரி மற்றும் தன்னார்வலர் ஆர்த்தி உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
குவைத் நாட்டில் கடந்த வாரம் ஏற்பட்ட ஒரு திடீர் தீ விபத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்ட நபர்கள் பலியானார்கள். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த 7 நபர்களும் அடங்குவார்கள். அவர்களை பிரிந்து வாடும் அந்த குடும்பத்தின் துக்கத்தில் தஞ்சை நகர பொதுமக்களும் ஜோதி அறக்கட்டளையும் இணைந்து அவர்களது துக்கத்தில் பங்கு கொள்கிறது. இன்று அன்னை இந்திரா நகர் 5வது வார்டில் அவர்களது புகைப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் மெழுகுவர்த்தி ஏந்தி அவர்களது ஆன்மா சாந்தி அடைய வேண்டி 2 நிமிடம் மௌன அஞ்சலியும்.